அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இத்தனை நாட்களாக நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய பரக்கத் பொருந்திய ரமதான் மாதத்தை அல்ஹம்துலில்லாஹ் நாம் அடைந்து விட்டோம். இந்த மாதத்தில் முதன் முதலாக நாம் கேட்க வேண்டிய ஒரு துவாவை பத்தி தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த துவாவை பார்த்து மறக்காம கட்டாயம் எல்லாரும் ஓதிக்கிங்க. இதன் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் இந்த மாதம் முழுக்க நன்மைகளையும் அவனின் அருளையும் பரக்கத்தையும் கருணையும் சொல்லிட்டு எக்கச்சக்கமான நன்மைகளை ஆரம்பத்திலிருந்தே நமக்கு கொடுக்க ஆரம்பிப்பான். இந்த மாதம் முழுக்க அது நம்மளுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால அனைவரும் தவறாம இந்த துவாவை ஓதிக்கிங்க. ஒவ்வொரு மாதமும் தலைப்பிறை காண்பது சுன்னா. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை பார்த்ததும் ஓதக்கூடிய ஒரு துவாவை கற்று தந்துள்ளார்கள். தாமும் ஓதி மற்றவர்களையும் ஓதுமாறு கூறியுள்ளார்கள். அதனால முதல் பிறை பார்க்கும்போது நாம் துவா ஓதுவது சுன்னா. அதிலும் முதல் 3 நாட்களுக்குள் இந்த துவாவை ஓத வேண்டும். அதனால ரமதான் மாதம் பிறந்து 3 நாட்களுக்குள் இந்த துவாவை ஓதிக்கிங்க. இந்த துவாவை எப்படி ஓதணும்னா, நீங்க பிறைய எப்ப பாக்குறீங்களோ உங்க கண்ணால பார்க்கும்போது இந்த துவாவை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அந்த துவா என்னன்னு இப்போ பார்க்கலாம். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வ ரப்புகல்லாஹு ஹிலாலு ருஷ்தின் வ ஹைர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வ ரப்புகல்லாஹு ஹிலாலு ருஷ்தின் வ ஹைர். அல்லாஹ் இந்த பிறையை அபிவிருத்தி உள்ளதாகவும் ஈமானையும் இஸ்லாமையும் சாந்தியையும் கொண்டு தரக்கூடியதாகவும் வெளியாக்கி வை. பிறையே, எனது ரப்பும் உனது ரப்பும் அல்லாஹ் தான். நேர்வழிக்கும் நல்லதற்கும் வழிவகுக்கும் பிறையாக ஆக்கி வைப்பாயாக. பிறையை பார்த்து ஓதக்கூடிய துவா இது. ஒரு முறை ஓதினால் போதுமானது. இந்த துவாவோட பொருளை படிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், எந்த அளவுக்கு இது அழகான கருத்துக்கள் கொண்ட துவா சொல்லிட்டு. ரமதான் பிறை பார்த்து தான் இந்த துவாவை ஓதணும் இல்லை. ஒவ்வொரு மாதமும் பிறை பிறக்கும்ல, அந்த டைம்ல நீங்க முதல் பிறை எப்ப பாக்குறீங்களோ முதல் 3 நாளுக்குள்ள பாக்குற மாதிரி பாத்துக்குங்க. ஏன்னா தலைப்பிறை பார்க்கறது சுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறை. அதற்காக தான் துவாவும் நமக்கு கற்று தந்துள்ளார்கள். அதனால மறக்காம ஒவ்வொரு மாதமும் பிறைய பார்க்க ஆர்வமா பாருங்க, பார்த்து இந்த துவாவை ஓதுங்க. இப்போ ரமதான் பிறந்து விட்டது, அல்ஹம்துலில்லாஹ். மறக்காம 3 நாளைக்குள்ள பிறைய பார்த்து இந்த துவாவை ஓதிக்குங்க. இதன் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் மீது பரக்கத் பொழிவான் இன்ஷா அல்லாஹ்.
வரக்கூடிய ரமதான் மாதத்தில் நோன்பு பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா தாராளமாக கமெண்ட்ஸில் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நான் கிளியர் பண்ணுறேன். இந்த மாதம் முழுக்க நான் குறிப்பிட்ட சில துவாக்களை நான் போடுறேன். நான் போடுற ஒவ்வொரு துவாக்களுமே கண்டிப்பாக சிறப்பான துவாக்களாக திக்ருகளாக இருக்கும். அதனால ஒவ்வொரு துவாக்களையும் திக்ருகளையும் மறக்காம பார்த்து இந்த மாதம் முழுக்க ஓதி வர மாதிரி பாருங்க. இதன் மூலம் நிச்சயமாக இந்த ரமதான் மாதத்தின் முழு ரஹ்மத்தையும் பாக்கியத்தையும் நாம் அனைவரும் அடைந்து கொள்ளலாம். ரமதான் மாதத்தில் நல்லபடியாக நோன்பு வைப்பதற்கும், அதிகமாக குரான் ஓதுவதற்கும், திக்ருகள் செய்வதற்கும், துவா செய்வதற்கும், தௌபா செய்வதற்கும் அல்லாஹ் சுபானோ தாலா நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.